அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வாகன ஓட்டிகளே உஷாராக இருங்கள். மீண்டும் தமிழகத்தில் வாகன ஓட்டிகளுக்கு முக்கிய எச்சரிக்கை. இந்த டாக்குமெண்ட் இல்லாவிட்டால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் இரண்டாயிரம் அபராதம் விதிக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான ஆவணங்கள், ஐந்து ஆவணங்கள் என்ன என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு வாகன ஓட்டிகள் விதிமுறைகள் பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக இருசக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் கார்கள் பயன்படுத்தக்கூடிய அனைத்து வாகன ஓட்டிகளுக்கும் அவ்வப்போது புதிய விதிமுறைகள் வாகன ஓட்டிகளுக்கு அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக நான்கு முதல் ஐந்து ஆவணங்கள் அவர்களிடம் இல்லாவிட்டால் அவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் தற்போது போக்குவரத்துறை முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன்படி என்னென்ன முக்கியமான ஆவணங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்த முதல் ஆவணம் லைசன்ஸ் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். லைசன்ஸ் இல்லாவிட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக அபராதம் விதிக்கப்படும் அனைவரும் தெரிந்த ஒன்று. அதே போன்று ஆர்சி புக் அவர்கள் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும். இன்னொரு பக்கம் வண்டிக்கு இன்சூரன்ஸ் கட் கண்டிப்பாக அவர்கள் வைத்திருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. ஒரு ஒரு வருடமே இன்சூரன்ஸ் வந்து எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மீண்டும் இன்சூரன்ஸை மீண்டும் புதுப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இப்போ ரீசண்டாக அவங்க சொல்லக்கூடியது மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் அனைவரும் கட்டாயம் வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது உங்களோட வாகனங்கள் எந்த விதமான மாசுகள் ஏற்படுத்தாது அப்படின்னும் நீங்கள் மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் வைத்திருக்க வேண்டும். அப்படி வைத்தில்லாவிட்டால் முதல் கட்டமாக முதல் முறை உங்களை பிடிக்கும் போது ஆயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படுவாங்க. இரண்டாவது முறையும் நீங்கள் மாசு கட்டுப்பாடு சான்றிதழ் வைத்திருக்காவிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை அபராதம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ், driving licence, R C book, insurance போன்ற பல ஆவணங்கள் வைத்திருந்தால் மட்டுமே நீங்கள் வாகனத்தை இயக்க வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் இந்த ஆவணங்கள் எல்லாமே கண்டிப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று வாகன ஓட்டிகள் அனைவரும் கட்டாயம் உங்களோட நம்பர் பிளேட் வந்து சரிபார்க்கப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.